இப்போ ராம்குமார் சாருடைய இரண்டாவது மகனான துஷ்யந்த் சாருடைய தம்பி தர்ஷன் வந்து சினிமாவுக்குள்ள என்ட்ரி ஆயிருக்காரு. இந்த செய்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துடைய ஆரம்பத்துல இருந்தே எல்லா நியூஸ் சேனல்ஸ் ஆர்டிகல்ஸ்லாம் வந்துருச்சு. இதை கன்ஃபர்மேஷன் பண்ணுற மாதிரி நேற்று தர்ஷன் சார் ஹீரோவை நடிக்கக்கூடிய அந்த படத்தோடைய டீசர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது யார் அப்படின்னா Sathyajothi films, T K Thiagarajan. இது மிகப்பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனம். தமிழ் சினிமாவில் வந்து தவிர்க்க முடியாத ஒரு நிறுவனமாகவும் இருக்குது. மக்கள் மத்தியில் பேசப்பட்டிருக்கக்கூடிய நிறைய படங்களை இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த படத்தை டைரக்ட் பண்ணக்கூடிய இயக்குனர் வந்து ஒரு டெபுட் இயக்குனர், ஓகேவா? அவருக்கு இதான் ஃபஸ்ட்டு படம். இந்த கதையை வந்து தியாகராஜனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு டிஸ்கஷனில். ஸோ அதனால் இந்த ஒரு வாய்ப்பை இந்த இயக்குனருக்கு வழங்கியிருக்காரு. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் ஆகஸ்ட்டில் வந்துருந்துச்சு. அதில் வந்து டைட்டில் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. படத்துடைய பேர் என்ன அப்படின்னா லெனின் பாண்டியன். இந்த படத்தில் வந்து தர்ஷன் சார் கூட முக்கியமான சில நடிகர்கள்லாம் சேர்ந்து நடிக்கிறாங்க. யாரெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல கங்கை அமரன், அதுக்கப்புறமா நடிகை ரோஜா. ஒரு முக்கியமான வேடத்தில் இந்த படத்தில் ரோஜா வந்து நடிக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து தர்ஷன் சாருக்கு ஜோடியா ஸ்ரிதா ராவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு புதுமுக நடிகை தாங்க நடிக்கிறாங்க. அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஆகஸ்ட் மாதமே வந்துருச்சு. ஆனால் டீசர் வந்து நேற்று தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க சத்யஜோதி ஃபிலிம்ஸுடைய அஃபீஷியல் யூடியூப் சேனலில். இதை லான்ச் பண்ணி ரிலீஸ் பண்ணது யார் அப்படின்னா ஆக்டர் கார்த்தி. அவர் தான் இதை வந்து ட்விட்டரில் வந்து இதை பற்றி போஸ்ட் போட்டு பண்ணியிருந்தார்.